நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த படம் பார்த்தீங்கன்னா dhanush டைரக்ட் பண்ணி அவருடைய அக்கா பையன் பவிஷ் அப்படின்றவர் நடிச்சிருக்காரு. மற்றபடி விஸ்வாசம் படத்தில் நடித்த பொண்ணு ப்ளஸ் மலையாளத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு ஆக்டர் அவர் அவர் நடிச்சிருக்காரு. மற்றபடி இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ கே கிட்ஸ்க்கான படம்னு சொல்லலாம். இதில் நார்மலாக டைட்டில் கார்டு கீழே அன்யூஷுவல் யூஷுவல் லவ் ஸ்டோரி அப்படின்னு போட்டாங்க. ஸோ இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் பண்ணியிருக்காரு. இதில் சாங்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆல்பம் ஹிட்டுன்னு சொல்லலாம். சாங்ஸ் அந்தளவுக்கு பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதில் பவிஷோட ஆக்டிங் சொல்லணும்னா டிட்டோ வந்து dhanush மாதிரியே ஆக்டிங் பண்ணுறாரு, டான்ஸ் பண்ணுறாரு, எல்லாமே வந்து ஒரு டிட்டோ அதே போர்ஷனில் இருக்கும். அந்த மலையாளம் அந்த ஆக்டர் ஃப்ரெண்டாக வருவார். அவருடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அவருக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் ரோல் கொடுத்துருக்காங்க. மலையாளத்தில் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு அவர் ஹீரோவாக. பட் இந்த படத்தில் சப்போர்ட்டிங் ஆக்டராக ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டாக வருவார். அவரோட ஆக்டிங் வந்து நல்லாயிருக்கும், காமெடியாகவும் இருக்கும், நல்லா ஜாய்ஃபுல்லாக போகும் படம். இந்த படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூல்மேட்டு கூட நிச்சயதார்த்தம் ஆகும். அதுக்கப்புறம் திரும்ப வந்து அந்த பொண்ணு வந்து திரும்ப பழைய லவ்வரை போய் பார்க்குற மாதிரி போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிற மாதிரி திரும்ப வந்து இவருடைய ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் சொல்லுவார். ஏற்கனவே விஸ்வாசம் படத்தில் நடித்த அந்த ஹீரோயின் அந்த பேபி பேபி ஆர்த்தி கன்ஷிகா அந்த அந்த பொண்ணோட லவ் இருக்கும். ஸோ அவருடைய அந்த அந்த பொண்ணுடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரிச் ஃபேமிலியாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க ஒரே ஒரு அப்பா மட்டும் இருப்பார், அவர் தான் சரத்குமார். ஸோ சரத்குமார் பார்த்தீங்கன்னா ஒரு ரிச் பர்சனாக இருப்பார். ஸோ அதனால் அந்த பொண்ணை வந்து இந்த பையனை பவிஷ்ன்றவருக்கு வந்து மேரேஜ் பண்ணி கொடுக்க மாட்டார். ஸோ அதனால் கூடவே இருந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி அவனோட கேரக்டரை புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு சரத்குமார் இவங்க ரெண்டு பேர் கூடயும் ட்ராவல் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சரத்குமாருக்கு வந்து ஒரு கேன்சர், ஒரு சிக்ஸ் மந்த் தான் இருப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பவிஷ் தெரிஞ்சுப்பார். ஸோ அதனால் வந்து அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ணணுன்றதுக்காக இவர் வந்து லவ்லேருந்து பிரிஞ்சு வர்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு அந்த சரத்குமார் இறந்துருவார். திரும்ப வேற ஒரு பையனோட அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் மேரேஜ் ஆகும். ஸோ அந்த மேரேஜுக்கு வந்து பவிஷ் இவரை இன்வைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவர் இவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட போவார். போகும்போது கொஞ்சம் எமோஷ்னல் சீன்ஸ் இருக்கும். நார்மலாக இது வந்து எந்த காலகட்டத்தில் எடுத்தாலும் அந்த படம் வந்து ஒரு எப்படி எடுக்க முடியுமோ அந்த நைன்டி கிட்ஸ்க்கான ஒரு விஷயத்தை தான் அதுலேயும் சொல்லியிருப்பாங்க. ஸோ கிளைமேக்ஸில் வந்து வேற ஒருத்தர் கூட மேரேஜ் ஆகும். இவர் வந்து பிரிஞ்சு வந்துடுவார். ஸோ இவர் வந்து தன்னுடைய நிச்சயதார்த்தம் பொண்ணுடைய வந்து மேரேஜ் ஆகிற மாதிரி காமிச்சு மேரேஜ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மேரேஜ் முடிச்சுட்டு இவர் ஏர்போர்ட்டுக்கு வரும்போது அவங்களும் கூடவே வருவாங்க.
ஸோ வரும்போது மேரேஜ் ஆனதுக்கப்புறமும் திரும்ப இவரோட மேரேஜில் போய் டிஸ்டர்ப், பவிஷோட மேரேஜில் போய் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இவங்க வந்து உள்ளார ஏர்போர்ட் உள்ளார போவாங்க. கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, என்ன ப எதுக்காக இந்த சீன் இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு யோசிக்க முடியாது. கிளைமேக்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி தெரியல. இதில் வேறு செகண்ட் லீடு செகண்ட் சீசனுக்கு செகண்ட் பார்ட்டுக்கு வேறு லீடு கொடுத்துருக்காங்க. படம் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். பட் இந்த மியூசிக்கல் ஆல்பம்னு சொல்லலாம். ஒரு மூணு பாடல், ஒன்று மெலோடிஸு, ஒரு ரெண்டு மூணு பாடல்கள், எல்லாருமே பாடல்களுக்காக தான். இதில் பார்த்தீங்கன்னா பாடல்கள் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ மற்றபடி கதைன்னு பார்த்தீங்கன்னா நார்மலான லவ் ஸ்டோரி தான். ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான், ஒரு டைம் பார்க்கலாம். Okay, thank you.